உழைப்பாளர்களை போற்றும் வகையில் உழைப்பாளர் சிலை போல் நின்ற பள்ளி மாணவர்கள். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள இஆர் மேல்நிலைப் பள்ளியில் விலங்கியல் ஆசிரியராக பார்த்திபன் என்பவர் பணியாற்றி வருகிறார். நம்பர் ஒன் டோல்கேட் அருகே ஆசிரியர் பார்த்திபனின் வீட்டு மாடியில் ஆசிரியர் பார்த்திபனிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவரது உதவியுடன் உழைப்பாளர் தினத்தை ஒட்டி அவர்களின் உழைப்பை போற்றும் வகையிலும் அவர்களின் உழைப்பை கௌரவப்படுத்தும் வகையிலும் உழைப்பாளர் சிலை போல மாணவர்கள் நின்றனர். இதுகுறித்து விலங்கியல் ஆசிரியர் பார்த்திபன் கூறுகையில், உழைப்பாளர்களால்தான் இந்த தேசம் வலிமையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் உழைப்பாளர் சிலைக்கு தனி சிறப்பு உள்ளது. உழைக்காமல் வாழும் தலைமுறையாக இந்த தலைமுறை மாறி வருகிறது. அவர்களுக்கு உழைப்பின் அருமையை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்திடவே உழைப்பாளர் சிலை போல் பள்ளி மாணவர்கள் நின்றனர் என கூறினார்.
ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நான் ஐயா ஸ்கூலில் வந்து விலங்கியல் ஆசிரியராக இருக்கிறேன். நான் வந்து காரைக்குடி. ஒரு புதிய முயற்சிக்காக நாளைக்கு வந்து மே ஒன்று உழைப்பாளர்கள் தினம். கடின உழைப்பிற்கு ஈடு இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு நல்லா தெரியும். ஹார்ட் ஒர்க்குக்கு சப்ஸ்டியூட்டே கிடையாது. அதனால் உழைக்கக்கூடிய வர்க்கங்கள் இருப்பதனால தான் நம்ம இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாறைகளை உடைச்சாங்க, மலையை மடுவாக்குனாங்க, வயலை இழுத்து போட்டாங்க, மரத்தை வெட்டினாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு இருந்த நாடோடிகளாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த நாடோடிகள்ங்கக்கூடிய அந்த ரூட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து நெருப்பை கண்டுபிடிச்சாங்க. நாயை வந்து வச்சு வே வேட்டையாடி நாகரிகத்தை பெருக்குனாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான என்னென்ன விலங்குகள் தேவை, என்னென்ன வேளாண்மை தேவை அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு வந்து நல்ல வயல்களையும் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய உண்மையான உழைப்பு. நம்மளுடைய பெருந்தலைவர் ம் நமக்கு பெருந்தலைவர் காமராஜர் தெரியும். அவர் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்மளுடைய மெரினாவுக்கு போனாக்கா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். மற்ற கண்ணகி சிலை மற்ற சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் அவ்வளோ தனியாக இருக்கும். இது மட்டும் தான் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நாலு உழைப்பாளர்களினுடைய கட்ஸை காட்டுவாங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு ஒரு வழி, அவங்களுக்கு உண்டான ஒரு அந்த கட்ஸு, அவங்களுக்கு உண்டான ஒரு சுருக்கம், அவங்களுக்கு உண்டான ஒரு தசை பிடிப்புடன் ஒரு கருங்கருங்கருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிலையானது அங்கே மெரினாவில் பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சிலைகளுக்கும் தனித்தனியாக தான் ஒரு அடையாளம் இருக்கும். இந்த உழைப்பாளர் சிலைகள் மட்டும்தான் இது உலகத்தினுடைய உழைப்பாளர்கள் உண்டான அடையாளம். நல்லா கருத்த மேனியும் புடைத்த புஜங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கும் அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம உழைக்க வேண்டும் என்கிற எண்ணம் வரும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ செல்ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கோம், அதை நோண்டிக்கிட்டு இருக்கோம். கிரைண்டர் வந்துருச்சு, கிரைண்டரில் வலி சுத்தமாலாம் வந்துச்சு. அப்படியெல்லாம் இல்லாமல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க செய்த உழைப்புகள் தான் இன்றைக்கி நம்ம வந்து நல்லா ச சந்தோஷமாக சொகுசாக வாழ்ந்து கொண்டு இருக்கோம்.
அது என்ன காரணம்? அவங்களுடைய உழைப்பு. இந்த உழைப்பாளர்களை கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மே ஒன்றாம் தேதி உலகம் முழுவதுமாக உழைப்பாளர் தினமானது கொண்டாடப்படுகிறது. அது என்ன அப்படின்னாக்கா, உழைப்பினுடைய அருமையை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் பார்த்தீங்கன்னாக்கா உழைப்பதற்கு தயங்குறாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, கடுமையாக உழைத்த தலைமுறை நம்பியோட முடிஞ்சிருச்சு. உழைக்காமலே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைமுறைகள் ஆரம்பமாயிருச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு உழைப்பின் மீது ஆர்வம் இல்லை. ஆகவே தான் கா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அந்த பிரம்மாண்டமான சிலையை வந்து மெரினாவுக்கு நிறுவி உலகத்திற்கே பெரிய உழைப்பினுடைய அடையாளத்தை புகுத்தியவர் பெருந்தலைவர் காமராஜர். ஆகவே நாம் உழைத்து முன்னேறுவோம், உழைத்து இந்த உலகத்தை வல்லரசு நாடாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த எனது நண்பர்கள், இந்த மாணவர்கள், இஆர் ஸ்கூல் பள்ளி மாணவர்கள், இவர்கள்லாம் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இவங்களுடைய புது முயற்சிக்கு பத்திரிகை நண்பர்களை ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.